புதுக்கோட்டை மாவட்டம் தோப்புக்கொள்ளையில் உள்ள வனவியல் விரிவாக்கத்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு விவசாயிகள் போராட்டம் நடத்தினர். புதுக்கோட்டை மாவட்டம் தோப்புக்கொள்ளையில் உள்ள வனவியல் விரிவாக்கத்துறை மூலம் ஜப்பான் மற்றும் இந்தியா இணைந்து வறண்ட பூமியில் மரம் வளர்க்கும் திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இந்த மரங்களை நடவும் பராமரிக்கவும் விவசாயிகளுக்கு மரக்கன்று ஒன்றுக்கு 19 ரூபாய் 80 காசுகள் ஒதுக்கப்பட்டுள்ளது. ஆனால் வனத்துறை அதிகாரிகள் ஒரு மரக்கன்றுக்கு 5 ரூபாய் மட்டுமே வழங்கி வருவதாகவும் தெரிகிறது. இதனால் ஆத்திரமடைந்த விவசாயிகள் அதிகாரிகளின் முறைகேட்டை கண்டித்து வனவியல் விரிவாக்க அலுவலகத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்தினர்.
விவசாயிகளுக்கு பட்டா சிட்டாங்கெல்லாம் வாங்கிட்டு அவங்களுக்கு கொடுத்தாங்க. ஒரு கண்ணுக்கு ஃபர்ஸ்ட் வந்து 5 ரூபா கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. 6 மாசத்துக்கு அப்புறம் பணம் கொண்டாந்து கொடுத்தாங்க. பணம் கொண்டாந்து கொடுக்கும்போது 5 ரூபான்னு சொல்லி கொடுத்தாங்க. ஃபர்ஸ்ட் 5 ரூபா மணி எல்லாருக்குமே பட்டுவாடா பண்ணாங்க. எல்லா ஊர்களுக்கும் ஈக்குவலாக பட்டுவாடா பண்ணாங்க. அதுக்கப்புறம் திரும்ப வரும்பொழுது 5 ரூபா இல்லை 19 ரூபா 19 ரூபா 50 பைசான்னு சொல்லி எல்லாரும் கொடுத்தாங்க. அது வந்து ஒரு கண்ணுக்கு வந்து 19 ரூபா 50 பைசா மேனி வந்து 43 லட்சத்தி சில்லற பணம் வந்தது இங்கே நம்ம ஃபாரஸ்ட் ஆஃபீஸுக்கு. அதில் வந்து மக்களுக்கு சேர வேண்டிய பணத்தை எல்லாரும் மோசடி பண்ணிட்டு இங்கே உள்ள ஆஃபீஸர்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு சரியானபடி பட்டுவாடா பண்ணலை. வந்தவங்களுக்கு மிரட்டினவங்களுக்கு மட்டும் பணம் பட்டுவாடா ஆயிடுச்சு.